Vastu விதிமுறை வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பதினைந்திலிருந்து இருபத்தி ஒன்று வரை ஏழு நாட்கள் ஒரு மணி நேரமாக ஜூம் வாயிலாக நடைபெற உள்ளது. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
உலகெங்கும் உள்ள பிரணவ மந்திரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். இந்த இதுல நிறைய விஷயங்கள் தொடர்ந்து நீங்களும் பார்த்துட்டே வரீங்க. நிறைய ஆன்மீக தகவல்கள், நிறைய ஜோதிட அறிஞர்களுடைய செய்திகள்னு சொல்லிட்டு நிறைய பிரணவ மந்திரம் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே வராங்க. அந்த வகையில இப்போ நம்ம ஒண்ணு பார்க்க போறோம். இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கார்த்திகை மாத சிறப்புகள். அட போங்க மேடம், எல்லாரும் தான் கார்த்திகை மாத சிறப்புகள் போட்டாங்க, எங்களுக்கே நிறைய தெரியும். அதை தாண்டி நீங்க என்ன ஸ்பெஷலா சொல்ல போறீங்க அப்படின்னா, வாங்க, ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்கு. யாருக்கெல்லாம் காசு பணம் துட்டு மணி மணி வேணும் கை தூக்குங்க. அதுக்கான வாய்ப்புகளையும் அதுக்கான வசதிகளையும், என்ன செய்தால் பணம் என்னிடம் தங்கும், அதற்கு நான் என்ன மாதிரியான வழிபாடுகளை இந்த கார்த்திகை மாதத்தில் செய்ய வேண்டும் என்பதை பற்றியான சூட்சமமான சில விஷயங்களையும் என்னுடைய பிரணவ மந்திரம் நேயர்களுக்கு பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த பதிவு. சரி வாங்க, இயல்பாக ஒரு சின்ன ஒரு ஒரு இன்ட்ரடக்ஷனோட போயிடலாம். எதுக்கு கார்த்திகை மாதம் இவ்வளவு ஸ்பெஷல்? நீங்கள் நிறைய பார்த்திருப்பீங்க. கார்த்திகை மாதம் வந்து சிவனுக்கு உகந்தது, அதுக்கப்புறம் நம்மளுடைய உலகளாவிய அளந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு உள்ளத்திலும் இருக்கக்கூடிய சபரிநாதனுக்கு உரியது, அதுக்கப்புறம் முருக கடவுளுக்கு உரியது, பார்வதி தேவிக்கு உரியது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகை மாதம் எல்லா விதமான கடவுளுக்குமான ஒரு மாதமாக கொண்டாடப்படுகிறது. ஓகே, ஏன் கொண்டாடப்படுகிறது? எப்பயுமே நம்மளுடைய வாழ்வியல் என்பது ஜோதிட ரீதியாக சூரியனை அடிப்படையாக வைத்து நகரக்கூடிய ஒரு நகர்ச்சி தான். நம்மளுக்கே தெரியும். நம்மளே ஒரு இடத்துல ரொம்ப வீக்கா இருந்துட்டு திடீர்னு ஒரு இடம் வரும்போது நம்ம அதற்கான ஆளுமையோடு வெளிப்படுவோம். இது ரொம்ப இயல்பு தானே. அந்த மாதிரி சூரியன் இது வரைக்கும் துலாம்ல நீச்சகதியில இருந்துட்டு விருச்சக வீட்டுக்குள்ள வரக்கூடிய இந்த மாதம் தான் கார்த்திகை மாதம். அதுவும் அவருடைய நட்பு வீடான விருச்சக வீட்டுல வந்து அமரப்போகிறார். இந்த விருச்சகம் அப்படின்றதே செவ்வாயுடைய காரகத்துவத்தை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய ஒரு இடம். அப்ப இந்த காம்போ என்ன சொல்லுது அப்படின்னா, சூரியன் பிளஸ் செவ்வாய் காம்பினேஷன். சோ ஒரு மனிதன் வாழ்வியலில் உய்வதற்கான அத்தனை விதமான விஷயங்களையும் தரக்கூடிய ஒரு இடம், ஒரு இணைவு என்ன அப்படின்னா அது சூரியன் செவ்வாயுடைய இணைவு அப்படின்றது. உங்களுக்கு நிலம் வேணுமா? சூரியன் செவ்வாய் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கணும். உங்களுக்கு ஆளுமை வேணும், உங்களுக்கு அதிகாரம் வேணும், உங்களுக்கு பதவி வேணும், உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னா சூரியன் செவ்வாயுடைய இணைவு ஏதோ ஒரு இடத்தில் உங்களை இயக்கி கொண்டே இருந்தால் மட்டும்தான் அது நிகழும். ஓகே, பெயர் புகழ் அந்தஸ்து எல்லாமே ஏன் இந்த செவ்வாய் முதல் வீடாகவும் அதோட ஐந்தாம் அதோட திரிகோணத்தில் இருக்கக்கூடிய ஐந்தாம் வீடாகவும் சூரியன் வீடு அப்படின்றது காலபுருஷனுக்கு கருதப்படுகிறது. சரி வாங்க, இதெல்லாம் சொன்னா ஒரு மாதிரி ஜோதிட வகுப்பாவே போயிடும். இப்ப இந்த விருச்சக வீடு அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். என்னது? இங்க சந்திரன் நீச்சம், அது எல்லாருக்கும் தெரியும். ஓகே, இப்ப சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மிஸ்டர் சந்திரனுடைய வேலை என்ன? சந்திரனோட வேலை என்ன? மனசை தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்றது. ஓகே, அது மட்டுமா? பணம், புகழ், பெயர், அந்தஸ்து, டிரான்சிட், டிரான்ஸ்பர்மேஷன், உணவு, தானியம், உற்பத்தி எல்லாவற்றையும் குறிக்கக்கூடிய காரணி யாருன்னா மிஸ்டர் சந்திரன் தான். அப்ப சந்திரன் ஒரு இடத்துல நீச்சம் ஆகும்போது, சூரியன் அவருடைய நட்பு வீடான செவ்வாய் வீட்டுல இருக்கும்போது சந்திரன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம ஆக்டிவேட் பண்ணிட்டோம் அப்படின்னா பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடைந்து விடலாம் என்பதை நம்மளுடைய முன்னோர்கள் யோசிச்சுதான் இந்த கார்த்திகை மாதத்திற்கு இவ்வளவு சிறப்பு இருக்கு. அதனால நீங்க இந்த மாதத்துல இந்த மாதிரியான விரத முறையெல்லாம் கடைபிடிங்க. கார்த்திகை மாதம் சோம விரதம் கடைபிடிங்க, கார்த்திகை மாதம் நீங்க விளக்கேற்றுங்கள், கார்த்திகை மாதம் நீங்க இந்த விஷயத்தை பண்ணுங்க, கார்த்திகை மாதம் நீங்க மாலை போடுங்க, கார்த்திகை மாதம் விரத முறையை மேற்கொள்ளுங்கள் அப்படின்ற மாதிரி நிறைய கார்த்திகை மாதத்திற்கு ஒரு விதி முறையை வகுத்தார்கள். ஓகே, இப்ப சந்திரன் நீச்சமாகக்கூடிய இந்த இடம் அப்ப எப்படி ஆக்டிவேட் பண்றது? இப்ப எப்பயுமே ஒரு இடத்துல ஒரு அஸ்ட்ராலஜிட்ட நீங்க வந்து கேட்கிற கேள்வி என்ன, என் லைஃப் இப்படி இருக்கு, ஓகே அதை சரியாகிறதுக்கு என்ன பண்ணணும்? அங்க இருக்கா இங்க இருக்கா அதெல்லாம் தேவையில்ல, காசு வரணும், என்னங்க பண்ணணும் முதல்ல அதை சொல்லுங்க. கடன் இல்லாம இருக்கணும், காசு வரணும், உள்ள கூட்டி என் சொன்ன பேச்சு கேட்கணும், நல்லா படிக்கணும், நல்லா வீடு கிடைக்கணும், நல்லா வாசல் கிடைக்கணும், நல்லா கல்யாணம் ஆகணும், சொத்து பத்து நாலஞ்சு வாங்கணும், நான் நிம்மதியா செத்தேன்னு என்னுடைய வரலாறு சொல்லணும், இவ்வளவுதாங்க எனக்கு ஆசை, வேற ஒண்ணும் இல்லை. இதுதானே நெஞ்சத்தோடு சொல்லணும். எல்லாருடைய மனதில் இருக்கக்கூடிய விஷயமும் இது மட்டும்தான். அப்ப இது எல்லாவற்றுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய ஒரு பிளானட் என்ன அப்படின்னு பார்த்தா அதுதான் மிஸ்டர் செவ்வாய். அவனுக்கு பேரே மண்மனைக்காரகன், பூமிக்காரகன், களத்திரக்காரகன், அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய காரகன். அந்த மாதிரி செவ்வாய்க்கு நிறைய ஒரு காரகத்துவம் இருக்கு. அதோடு சூரியன் சேரும் போதுதான் அந்த காரகத்துவத்தை வலுப்படுத்தி கொடுக்கிறார். அப்போ இதெல்லாம் எதன் மூலமாக கிடைக்கும்? நான் முதல்ல மனசு வைக்கணும் இல்லையா? எனக்கு என்னதான் நல்ல நேரம் இருந்தாலும் நான் இங்கே உட்காந்துட்டு அப்படியே கனவுலயே உட்காந்துருந்தா என்னால வந்து என்னுடைய வேலையை செய்து முடித்து அதற்கான லாபத்தையும் வருமானத்தையும் மீட்டுக்கொள்ள முடியுமா? நான் முடியாது. அப்ப என்னுடைய வேலையை செய்வதற்கு எது தேவைப்படுகிறது? என்னுடைய சந்திரன் தேவைப்படுகிறான். அப்ப இந்த சந்திரனை எப்படி முழுமையாக ஆக்டிவேட் பண்ணி, அதுவும் எதன் மூலமாக ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி சந்திரன் நீச்சமாக கூடிய வீட்டுல சூரியன் ஓரளவுக்கு தன்னுடைய வலிமை குறைவான இடத்துல இருந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தன்னோட ஃப்ரெண்டு வீட்டுல வந்து உட்காந்துருக்காரு. இந்த இடத்துல நீச்சமா இருக்கக்கூடிய இந்த சந்திரனை ஆக்டிவேட் பண்ணும்போது ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்வியல் உய்வதற்கான எல்லா விதமான தேவைகளையும் தானே தன் முயற்சியால் அடைந்து கொள்ள முடியும் என்கிற தாற்பயத்தை சொல்லக்கூடிய மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம். Okay, clear. அப்ப இந்த கார்த்திகை மாதம் என்ன பண்ணா நம்மளுடைய பொருளாதாரத்தில் முன்னுக்கு வர முடியும்? கார்த்திகைனால நம்மளுக்கு முதல்ல மனசுக்கு வர்றது ஒரு ரெண்டு மூணு விஷயம் இல்ல, நான் இப்ப சொன்ன மாதிரி முதல்ல நம்ம என்ன சொல்லுவோம், கார்த்திகைனால கார்த்திகை சோமவார விரதம். ஏன் கார்த்திகையில சோமவார விரதம் மட்டும் இவ்வளவு சிறப்பா இருக்கு? கார்த்திகையில மாலை போடுறாங்க, கார்த்திகையில வந்து சபரிமலைக்கு போறாங்க, கார்த்திகையில வந்து கார்த்திகை விளக்கேற்றாங்க, திருவண்ணாமலையில் ஜோதி ஸ்வரூபமாய் அந்த கடவுள் தென்படுகிறான், இதெல்லாம் ஓகே. நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஞானிகர் பல பிளான்ட்டை பார்த்தாங்க. ஆனா நம்ம நான் கண்ணால பார்க்கக்கூடிய பிளான்ட் ரெண்டே ரெண்டு தான், ஒண்ணு சூரியனும் ஒண்ணு சந்திரனும், அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அப்ப சூரியனுக்கும் சந்திரனுக்குமான இந்த இணைவை இன்னும் கொஞ்சம் இயக்கி நம்ம உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ஆத்மாக்காரகனாகிய சூரியனோடு மனக்காரகனான சந்திரனையும் சேர்த்து அங்க இருக்கக்கூடிய செவ்வாயின் உந்து விசையை எழுப்பி நம்மளுடைய வாழ்வை நாம் எப்படி சரி செய்து கொள்வது என்பதற்காகத்தான் இந்த விரத முறைகள் எல்லாமே கொண்டு வரப்பட்டது. ஓகே, இதை பத்தி பேசினா பெரிய விஷயமா போகும். இப்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா கார்த்திகை மாதம் பணம் வரும்னு சொன்னீங்க. இப்ப கார்த்திகை மாதம் பணம் வருவதற்கு என்ன பண்ணணும்? சோமவார விரதம் ஏன் இவ்வளவு ஸ்பெஷல்? நிறைய விரதங்கள் இருக்கும்போது கூட ஏன் கார்த்திகை சோமவாரதம் வந்து எல்லாராலும் சுட்டப்படுகிறது? முதல்ல அதெல்லாம் தாண்டி ஆஹ் சோமவாரம்னு சொன்னா நம்ம மனசுக்குள்ள ஒரு விஷயம் ஒரு என்ன வரும், கார்த்திகை சோமவாரம் அன்னைக்கு நிறைய சங்கெல்லாம் வைப்பாங்க, நிறைய வந்து அதுல மஞ்சள் குங்குமம்லாம் வைப்பாங்க, பார்க்கவே சிவன் அழகா இருப்பாரு. அன்னைக்கு ஒரு நாள் தான் அவருக்கு நிறைய அபிஷேகம் பண்ணிட்டே இருப்பாங்க, சங்குல அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்ப கார்த்திகை சோமவாரம் எதை இண்டிகேட் பண்ணுதுன்னா, சங்குல வந்து சங்கு தீர்த்தத்தை கொண்டு சிவனுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய ஒரு தன்மை சுட்டப்படுகிறது. இருக்கிற சிவனுக்கு பிடிச்ச விரத முறைகள்ல ஒரு எட்டு விதமான விரத முறைகள் சுட்டப்படுகிறது. இந்த எட்டு விதமான விரத முறைகள் சிவனுக்கு ரொம்ப பிரீத்தியாமா, அதுல ரொம்ப நடுநாயகமா இருந்து சிவனே பிரீத்தியாகக்கூடிய ஒரு விரதம் தான் இந்த சோமவார விரதம். ஓகே, ஆனா இந்த சோமவார விரதத்தை எப்படி கடைபிடிக்கிறது? அடுத்து ஒரு கொஸ்டின் வரும். சோமவார விரதம் நாங்க காலையில இருந்து எந்திரிக்கிறோம், குளிக்கிறோம், ஆஹ் வந்து அசைவம்லாம் சாப்பிடாம இருக்கோம், சிந்தனை ஃபுல்லா சிவனுடைய தன்மையிலே இருக்கும். அதெல்லாம் தாண்டியும் எங்கன மாதிரி சங்கெல்லாம் இல்லைங்க எங்க வீட்டுல. கோவில்ல மாதிரி சங்கு தீர்த்தம்லாம் பண்ண முடியாது. கோவில்ல மட்டும்தான் பண்ணாதான் அது காசு வருமா? இல்ல அதுக்கு இப்ப நிறைய பேர் சொல்ற மாதிரி பணம்லாம் கட்டணுமா? என்னதான் பண்ணா எங்களுக்கு காசு வரும் அப்படின்னா, நான் சொல்ற இந்த சின்ன சின்ன டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த கார்த்திகை சோமவாரத்தில் கண்டிப்பாக இந்த கார்த்திகை மாதம் முடிந்து இந்த மார்கழி எட்டி பார்ப்பதற்குள் உங்களுக்கான பணவரவு என்பதில் எழுபது விழுக்காடு நீங்க வந்து சக்சஸ் பண்ணிருப்பீங்க. இது கண்கூடான உண்மை. ஏன்னா இந்த தடவை இருக்கக்கூடிய கிரக அமைப்புமே ரொம்ப சூப்பரா இருக்கு. கிட்டத்தட்ட இந்த கார்த்திகை சோமவார விரதம் எப்ப வருது அப்படின்னா, ஆரம்பிக்கும் போதே கார்த்திகை சோமவாரத்துல தான் ஆரம்பிக்குது. சந்திரனுடைய ஆளுமைக்குள்ள தான் இந்த டேவே ஆரம்பிக்கிறது. பதினேழாம் தேதி நவம்பர் மாதம், திரும்ப ஒரு இருபத்தி நாலாம் தேதி, திரும்ப டிசம்பர் ஒன்னாம் தேதி, டிசம்பர் எட்டாம் தேதின்னு ஒரு நாலு நாள் உங்களுக்கே உங்களுக்குன்னு இந்த பணம் வருவதற்கான அதிர்ஷ்ட நாட்கள் இருக்கு. ஆமா, அதிர்ஷ்ட நாட்கள் தான். எப்படி அலாவுதீன் பூதத்தை வந்து அந்த விளக்க தேய்ச்சாலே வந்துருமோ அந்த மாதிரி நீங்க தேய்க்கலாம் வேணாம். கார்த்திகை சோமவாரத்தை அன்னைக்கு நீங்க விரதம் இருந்தாலே போதும். அப்படி தொட்டாலே காசு வந்தா எவ்வளவு நல்லா இருக்குமோ அந்த மாதிரியான பணம் மழை பொழிவதற்கான வாய்ப்பை இந்த விரதம் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். ஓகே, இந்த விரதத்தை எப்படி மேற்கொள்ளணும்? விரதம்னா நம்மளுக்கு தெரியும், எப்பயும் போல வீட்டுல வந்து வீடெல்லாம் நல்லா கிளீன் பண்ணி சுத்தம் பத்தமா இருந்து சிவனுக்கு சிந்தையால் சிவனை வந்து மகிழ்வித்து சிவபுராணம் படித்து நாம் வந்து கார்த்திகை சோமவாரத விரதத்தை இருக்கணும். அப்படியா? இல்ல, அங்க ரொம்ப ஸ்பெஷலே ஒண்ணு பாத்தீங்கன்னா சங்கு தீர்த்த அபிஷேகம் தான். சோ கார்த்திகை சோமவாரத்தன்னைக்கு நீங்க யாரை வழிபாடு பண்ணணும் என்றால் சிவனை தான் வழிபாடு பண்ணணும். ஆனா அதற்கு முக்கிய கருவியாக இருந்து இயங்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடுதான் கார்த்திகை சோமவாரத்தின் ஒரு முழுமையான தன்மையை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். சோமன் என்றால் சந்திரனை குறிக்கக்கூடிய ஒரு பேர் நம்மளுக்கெல்லாம் தெரியும். ஆனா உங்களுக்கு சீக்ரெட் சொல்லித்தரவா? சோமம் அப்படின்னா சிவபெருமானும் சக்தியும் ஐக்கியமாகி இருக்கக்கூடிய ஒரு தனத்தை குறிக்கும். அப்போ உலகத்துல இது ரெண்டும் ஐக்கியமான தனம் இருக்கும் போது மட்டும்தான் திருப்தி கிடைக்கும். இப்போ பணம் வந்தா மட்டும் பத்தாது, அது திருப்தியா எனக்கு அந்த அது வந்து நான் நிலைச்சு நிக்கணும் அப்படின்னா இந்த கார்த்திகை மாதம் இந்த சோமவார விரதத்தை மேற்கொள்ளும் போது அதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஓகே, ஏன்னா சிவன் என்றால் மங்களம் என்று பொருள், நம்ம எல்லாம் தெரியும். ஆனா உங்களுக்கு மட்டும் ஒரு சீக்ரெட் சொல்லித்தரேன். சிவன் தான் லட்சுமியை வச்சுட்டு இருந்தாராம், சிவர் தான் பெருமாளை வச்சுட்டு இருந்தாராம், எல்லாம் வச்சுட்டு இருந்தாராமா.
ஆனா சிவன் தான் வந்து மகாலட்சுமிக்கு பொருளை தரக்கூடிய தகுதியை கொடுத்தார் என்பதுதான் வரலாறு சொல்லக்கூடிய ஒரு ஐதீகம். அதை சொல்லக்கூடிய தன்மையாகத்தான் கார்த்திகை சோமவார விரதம் இன்றளவும் கோவில்களில் நடைபெற்று கொண்டு வருகிறது. இதுதான் விஷயம். சோ அலைமகள் என்று சொன்னாலே நம்மளுக்குள்ள வரக்கூடிய விஷயம், நம்ம எதை என்ன பண்ணுவோம், நான் எப்பயுமே சொன்ன மாதிரி கடவுள்களை குறியீடுகளின் மூலமாக மட்டும்தான் நாம் அடைய முடியும். கடவுள் தன்மை என்பது ஒரு குறியீடுகளால் நிரப்பப்பட்டது, அவ்வளவுதான். அதை தாண்டி வாழ்வியல இருக்கக்கூடிய விஷயங்களை வச்சு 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 நம்மளுடைய செல்வ செழிப்பை உயர்த்தி கொள்வதற்கு இவர்கள் எல்லாம் ஒரு காரணியாக ஆறாங்க. அப்ப இந்த கார்த்திகை சோமவாரத்தன்னைக்கு பணம் வருவதற்கு ஒரு மூன்று விதமான விஷயங்களை மேற்கொள்ளுங்கள். ஓகே, அதை தாண்டி நான் சொல்ற இந்த ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் சொன்னாலே போதும். நான் சொன்ன மாதிரி எழுபது விழுக்காடு பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடைந்து விடலாம். சரி வாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னா, கார்த்திகை சோமவாரத்தன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணில இருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் உங்களுக்கே உங்களுக்குன்னு ஒரு டைம் எடுத்துக்கோங்க. அதுல எந்த ஃபோன் காலும் வரக்கூடாது, எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. உங்களுக்காண்டி தான் நாலு நாள் கொடுத்துருக்கேன். இந்த நாலு நாள்ல ஒரு நாள் உங்களால முடியாதா? நீங்க வேலை பார்ப்பீங்களோ, இல்லை வந்து நீங்க வீட்டுல இருப்பீங்களோ, இல்லை நீங்க வந்து இருக்கிறதுலே ரொம்ப பிஸியா இருப்பீங்களோ, அதெல்லாம் வந்து இரண்டாவது விஷயம். காசு வேணும்ல. அப்போ ஒரு விஷயம் வேணா நம்மளும் அதுக்காக மெனக்கெடணும்ல. இங்க இருந்து காசு வேணும்னா ஐ ரொம்ப நல்லவங்க வீடியோ பாக்குறவங்க வித்யா மேம்பரை சொல்லிட்டாங்க, அவங்களோட ஆளாமா கொடுத்துடலான்னு வேணா மகாலட்சுமி கொடுக்கவா போறா, எனக்கே கொடுக்க மாட்டேங்கிறா, நானே உங்களை மாதிரி போய் ரெக்கமெண்டேஷன் தான் பண்ணும் கார்த்திகை சோமவாரத்துக்கு. அதனால இந்த நாலு நாட்கள்ல உங்களுக்கு ஒரு நாள் கிடைக்காதா? என்ன மாதிரி நல்லவங்களா இருந்தா நாலு நாளுமே வந்து பூஜையை பண்ணுங்க, யார் கேட்க போறா? நம்மளுக்கெல்லாம் வந்து பெரிய லிஸ்டா இருக்குன்னா நாலு நாளும் பூஜை பண்ணுவோம். வாரத்துல ஒரு நாள் தானே நமக்கே நமக்குன்னு, நம்மளுடைய குடும்பத்திற்காக, நம்மளுடைய முயற்சிக்காக, நம்மளுடைய பொருளாதாரத்துக்காக, நம்மளுடைய பெயர் புகழுக்காக, நம்மளுடைய ஆசைக்காக வாழ்வாங்கு வாழ்வதற்கான ஒரு ஒரு சீட்டு கிடைக்குது. அதை போய் எதுக்கு விடுவானே? இந்த நாலு வாரம் பண்ணீங்கன்னா ரொம்ப சிறப்பு. இல்ல எனக்கு ரொம்ப வேலையா இருக்கு அப்படின்னா இந்த நாலு வாரத்துல ஏதாவது ஒரு வாரத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அதுவும் இந்த தடவை ஒன்னாம் தேதி வருது, ஒன்னாம் தேதியே மகாலட்சுமி பூஜை பண்ணீங்கன்னா அவ்வளவுதான், அந்த புது வருஷம்லாம் தாறுமாறா காசு வரும், கவலையே பட வேண்டாம். Okay fine. இந்த தடவை என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, இந்த சோமவாரத்தன்னைக்கு, கார்த்திகை மாதம் வரக்கூடிய இந்த சோமவாரத்தன்னைக்கு முதல்ல நான் சொல்ற மாதிரி ஒரு நாலு விஷயத்த பண்ணுங்க. ஏன்னா மகாலட்சுமியை சங்கினால் அபிஷேகம் செய்து, சங்குல வந்து நீரை புனித நீரை ஊற்றி சிவனுக்கு அபிஷேகம் செய்வது கோவில்களுக்கான முறை. கோவில்ல வரக்கூடிய எல்லா பக்தர்களும் வாழ்வியலில் குறையில்லாமல், தங்கு தடை இல்லாமல், சந்திரன் நீச்சமாகக்கூடிய இந்த வீட்டில் வந்திருக்கக்கூடிய சூரிய தன்மையால் மக்களுடைய மனக்குறையெல்லாம் தீர்ந்து அவர்கள் வாழ்வியலில் நல்லபடியா வாழ வேணும்ன்றதுக்காண்டி கோவிலுக்கான ஆகமங்கள் வேற. இப்ப நம்ம வீட்டுல இருக்கோம், வீட்டுல இருக்கவங்களுக்கும் அதே தானே இருக்க போகுது. இங்க இருக்கிற மனுஷங்க தானே போய் கோவில்ல பாக்குறாங்க. அப்ப நம்ம வீட்டுல இருக்கிறவங்க, நம்ம குடும்ப உறுப்பினர்கள், நம்மளை சுத்தி இருக்கிறவங்க, முதல்ல என்னுடைய விஷன், என்னுடைய ஆம்பிஷன் எல்லாமே நிறைவேறத்திற்கு இந்த பொருளாதாரம் என்கிற ஒரே ஒண்ணுதான் பிரச்சனையா இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்களா இருந்தீங்கன்னா இதை பண்ணுங்க. முதல்ல ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. இந்த கைப்பிடி அளவு கல்லுப்பை எடுத்து ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. அது மண் சொம்பாக இருந்தால் இன்னும் சிறப்பு. இல்ல எங்க கிட்ட வந்து வெள்ளி சொம்பு இருக்கா, ரொம்ப ரொம்ப சிறப்பு. இல்ல எங்க கிட்ட பித்தளை சொம்பு இருக்கா, அதை விட சிறப்பு. ஏன்னா பித்தளை எல்லாமே வந்து காப்பர் எல்லாம் சூரியனை தான் குறிக்கும், மண்ணெல்லாம் செவ்வாயை குறிக்கும், வெள்ளி எல்லாம் சுக்கிரனை குறிக்கும். உங்க இஷ்டம்தான். உங்ககிட்ட என்ன சொம்பு இருக்கோ அந்த சொம்பை எடுத்துக்கோங்க. அந்த சொம்புல முதல்ல பன்னீர் விட்டுக்கோங்க. பன்னீர் விட்டுட்டு அந்த சொம்புல கொஞ்சம் நல்ல தண்ணி விடுங்க.
தயவு செஞ்சு உப்பு தண்ணியெல்லாம் குடிக்காதீங்க. அப்புறம் வந்து சிவன் காண்டாயிடுவார், மகாலட்சுமி டென்ஷன் ஆயிடும். நான் எப்போ பார்த்தாலும் உப்பு தண்ணியில் இருக்கேன், இங்கே வந்து அதே மாதிரி ஆர்டிஃபிஷியல் உப்பா கொடுக்குற அப்படின்னு. அதனால நல்ல சுத்தமான தண்ணி நீங்க குடிக்கக்கூடிய தண்ணியை எடுத்துக்கோங்க. அது மினரல் வாட்டர் தண்ணியா இருக்கா ரொம்ப சந்தோஷம், ராகவை ஆக்டிவேட் பண்ணுவோம் வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால போட்டு நல்லா குடிக்கக்கூடிய தண்ணியை எடுத்து அதில் விடுங்க. அதோடு பன்னீரையும் சேர்த்து விட வேண்டும். ஓகே, முடிஞ்சா ரெண்டு ஏலக்காய் அந்த சொம்புல போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் என்று சொல்லக்கூடிய அந்த பச்சை கற்பூரத்தை உங்களுடைய இந்த இடது கை, இந்த இடது கையில இந்த கையில வச்சு முதல்ல நசுக்கணும். இது எல்லாமே ஒரு காரகத்துவம். இதை நசுக்கி அதுக்குள்ள போடுங்க. போட்டு முடிச்சுட்டு நீங்க பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு ஆறு அகல் விளக்கு இல்லையா, ஒரு ஆறு விளக்கு, இந்த ஆறு விளக்கு இல்லை இந்த ஆறு அகல் விளக்கு ஏற்றி நெய் ஊற்றி இந்த விளக்கை ஏற்ற வேண்டும். குருவை இயக்குவதற்கு நெய் ஊற்றி ஏத்தி அதுக்கு மேல மல்லிகை பூவால் உங்களுக்கு தெரிந்த லட்சுமி அஷ்டதகத்தை சொல்லுங்க. நூத்தி எட்டு வரும். இந்த ஆறுக்கு அப்படியே டிவைட் பண்ணி உங்களால முடிஞ்சதை அதை போட்டு அந்த ஆறு விளக்கையும் ஏற்றுங்க. நீங்க வந்து ஷட்கோணத்துல ஏத்துவீங்களோ, இல்ல ஆறு நேரா ஏத்துவீங்களோ, மூணு மூணா ஏத்துவீங்களோ, ரெண்டு ரெண்டா ஏத்துவீங்களோ, உங்களுக்காச்சும் மகாலட்சுமிக்காச்சும். நீங்க உங்க மகாலட்சுமி எப்படியெல்லாம் கொண்டாடணும்னு நினைக்கிறீங்களோ அப்படியெல்லாம் கொண்டாடிக்கலாம். அதனால அது வந்து நியதியெல்லாம் இல்லை. ஆறு விளக்கு ஏற்ற வேண்டும் என்பது மட்டும்தான் நியதி. ஓகே, இதை ஏத்திட்டு இந்த மண் சொம்பு வச்சிருக்கீங்களா, அந்த மண் சொம்பை வச்சுட்டு, இல்லை உங்களுடைய வெள்ளி சொம்பாக இருந்தாலும் சரி, பித்தளை சொம்பாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நீர் ஊற்றப்பட்ட இந்த நீர் இப்பொழுது தூய்மைப்படுத்தப்பட்ட நீராக மாறிவிட்டது. கரெக்ட். அதை வச்சுட்டு அந்த நீர் சொம்பு மேல ஒரு கையளவு கல்லுப்பு எடுத்து அந்த சொம்புக்குள்ள போடுங்க. அந்த கையளவு கல்லுப்பு எடுக்கும் போது உங்களுடைய வலது கையில எடுத்துட்டு இடது கையை இப்படி மூடிக்கோங்க. மூடிக்கிட்டு உங்களுடைய இடது தொடை மேல அந்த கையை வச்சுக்கோங்க. கரெக்ட். நான் இன்னொரு தடவை சொல்றேன். வலது கையில எடுத்துக்கோங்க, இடது கையில மூடிக்கோங்க, வலது தொடை மேல அதை கையை வச்சுட்டு இப்ப நான் சொல்றேன் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்க. ஏகம் தனம் சர்வம் சித்திக்கும். ஏகம் தனம் சர்வம் சித்திக்கும். ஏகம் தனம் சர்வம் சித்திக்கும். இப்படி ஒரு ஒன்பது தடவையோ இல்லை இருபத்தி ஏழு தடவையோ உங்களுக்கு எத்தனை தடவை சொல்லணும்னு தோணுதோ அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த கல்லுப்பை மகாலட்சுமியாகவே உருவகம் செய்து அந்த கல்லுப்பை உங்க கையில வச்சுட்டு உங்களுடைய விஷஸ் எல்லாம் அந்த உப்புல சொல்லுங்க. உங்களுக்கு கடன் அடையணுமா, உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கணுமா, உங்களுக்கு திருமணம் ஆக வேண்டுமா, உங்களுக்கு வந்து பொருளாதாரத்துல ஒரு தன்னிறைவு அடைய வேண்டுமா, உங்களுக்கு ப்ரமோஷன் வேணுமா, உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் வேணுமா, உங்களுக்கான பெயர் புகழ் மரியாதை அந்தஸ்து கௌரவம் வேணுமா. சும்மா வீட்டு ஒய்ஃப் ஹவுஸ் ஒய்ஃப் ஒய்ஃப் சொல்றாங்க, உங்களோட மதிப்பெல்லாம் தெரிய மாட்டேது. ஒரு நாள்லயே வந்து புருஷன் வந்து வீட்டுல பாத்திரம் தேய்ச்சி தர அளவுக்கு நம்மளுக்கு மதிப்பு மரியாதைலாம் புரியணுமா சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த கல்லுப்பு கிட்ட சொல்லி அந்த கல்லுப்பை எடுத்து அந்த தண்ணி இருக்கக்கூடிய பாத்திரத்துல போட்டுருங்க. கிளியர்? நீங்க ஒரு கை கல்லுப்பு எடுக்கிறீங்க, அதை தண்ணிக்குள்ள போட்டுருங்க. ஓகே. இன்னொரு ஒரு தட்டுல ஒரு பவுல், கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி பவுல்ல ஒரு பிடி கை உப்பு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. ஒரு பிடி கல்லுப்பு எடுத்து அந்த கண்ணாடி பவுல்ல போட்டு அதர் மேல் ஐந்து ஏலக்காய்கள். எத்தனை ஏலக்காய்? அஞ்சு ஏலக்காய். அது மேல அஞ்சு ஏலக்காய் வச்சு உங்க வீட்டுல வெள்ளிக்காயின் இருக்கான்னு பாருங்க. கண்டிப்பா எல்லார் வீட்லயும் இருக்கும். இல்லாட்டி ஒரு நூத்தி முப்பது ரூபா தான், ஒன்றும் பெரிய பட்ஜெட்லாம் இல்லை. போய் ஒரு வெள்ளிக்கானை வாங்கிட்டு வந்துருங்க. வெள்ளிக்கானை வாங்கி சந்தனம், பன்னீர்ல குழைத்த சந்தனத்தையும் தாழம்பு குங்குமத்திலையும் அந்த வெள்ளிக்காயின் மேல பொட்டு வைங்க. பொட்டு வச்சுட்டு அந்த கல்லுப்பு மேல அந்த வெள்ளிக்காயினை வைங்க.
அதோடு சேர்ந்து ஐந்து ஏலக்காய்கள் அதோடு சேர்ந்து இருக்கும். இந்த மாதிரி உங்களுடைய கல்லுப்பு பவுல்ல, இந்த பக்கம் கண்ணாடி பவுல்ல கல்லுப்பு போட்டு வைக்கிறீங்க. ஓகே, இது ரெண்டாவது மெத்தட். அடுத்து ஒரு மூணாவது மெத்தட். ஒரு பெரிய தாம்பாளம் எடுத்துக்கோங்க. இல்ல உங்ககிட்ட தட்டு தான் இருக்கா, ரொம்ப சந்தோஷம், ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. அந்த தட்டை எடுத்துக்கிட்டு அந்த கல்லுப்பை போட்டு கொட்டி வச்சிருங்க. மிச்சம் இருக்கும்ல, அந்த ஒரு பாக்கெட்ல ஒரு கைப்பிடி இதுல போட்டிருக்கீங்க, ஒரு கைப்பிடி அதுல போட்டிருக்கீங்க. மிச்சம் இருக்கக்கூடிய கல்லுப்பு எடுத்து அந்த தாம்பாளத்து மேல விரிச்சிருங்க, நல்லா பரப்பி விட்டுருங்க. பரப்பி விட்டு இந்த ஆள்காட்டி விரல் இருக்குல்ல, இந்த விரல் பேர் சூரிய விரல் என்று அர்த்தம். புரியுதா? இந்த விரல் தான் சூரிய விரல். இந்த சூரிய விரல்ல உங்களுக்கு எத்தனை கோடி கடன் இருந்தாலும் சரி, எத்தனை லட்சம் கடன் இருந்தாலும் சரி, அதை எழுதுங்க. ஒரு லட்சம்னா ஒரு லட்சம்னு அந்த கல்லுப்புல எழுதுங்க. ஒரு கோடியா ஒரு கோடின்னு எழுதுங்க. இல்ல ஐம்பதாயிரமா ஐம்பதாயிரம்னு எழுதுங்க. உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கோ அந்த கடனை அந்த கல்லுப்புல எழுதுங்க. ஓகே, எழுதிட்டு ஒரே ஒரு விரலி மஞ்சள் எடுத்து அந்த கல்லுப்பு மேல படுக்க வச்சிருங்க. ஸோ மூணு ப்ராசஸ் இந்த சோமவாரத விரதத்தன்னைக்கு நம்ம பணவரவை ஈர்த்து கொள்வதற்கான ஒரு எளிய தாந்திரீக முறை பார்த்துருக்கோம். ஓகே, இந்த மூணையுமே அன்னைக்கு பண்றோம். இந்த மூணையும் பண்ணி முடிச்சுட்டு அடுத்த கேள்வி வரும், இதை மூணையும் பண்ணியாச்சு மேடம், அப்புறம் இதை என்ன பண்றது? இப்பதான் இருக்கு. நீங்க வந்து அந்த குடுவையில் தண்ணீர் ஊற்றப்பட்ட அந்த தூய்மைப்படுத்தப்பட்ட மகாலட்சுமியின் சொரூபமாக இருக்கக்கூடிய அந்த தண்ணீர்ல ரெண்டு மாவளை எடுத்து அந்த தண்ணியில நல்லா உப்பு கரையுதான்னு பாருங்க. இல்லாட்டி உங்க கையை விட்டு அந்த உப்பை கரைஞ்சு அந்த தண்ணி மேல அரையெல்லாம் இருக்கக்கூடாது, ஃபுல்லா இருக்கணும். அது எந்த சொம்பாக இருந்தாலும் சரி, இது ஃபுல்லா பண்ணிட்டு அதை கையை வச்சுட்டு கண்ணை மூடி, தண்ணிக்கு ஆகர்ஷ சக்தி உண்டு. நான் ஆல்ரெடி சொல்லிட்டே இருக்கேன் உங்களுக்கு. உங்களுக்கு என்ன விதமான கனவுகள் இருக்கோ அந்த விதமான கனவுகளை அந்த தண்ணீரில் சொல்லி உரியடிச்சுங்கள். உங்க பிள்ளை நல்லா படிக்கணுமா? என் புள்ள நல்லா படிக்கணும். உங்க பிள்ளை பேர் என்னவோ அதை சொல்லி என் பிள்ளை நல்லா படிக்கணும். உங்க வீட்டுக்காரர் உங்க பேச்சு கேட்கணுமா? உங்களுக்கு வசியமாகணுமா? ஐ சூப்பரான இது. கார்த்திகை மாசம் விட்டா வர மாதம் இல்லை, திரும்ப ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும். வேறு கிளைகள்லாம் கிடையாது, ஒன்லி ஃபார் மகாலட்சுமி தான். அதனால அவளை பிடிச்சிக்கோங்க. அடுத்து பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, உங்களுக்கு வேலை கிடைக்கணுமா? எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும். இதெல்லாம் சொல்லிட்டு மாவிளை கொண்டு அந்த தண்ணியை உங்க வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா ரூம்லயும் தெளிச்சு விடுங்க. ஒரு இடம் பாக்கி இருக்கக்கூடாது. அது அது வந்து கழிவறையாக இருந்தாலும் சரி, அது சமையல் ரூமா இருந்தாலும் சரி, அது வெளியில இருந்தாலும் சரி, வீட்டுக்கு புனிதம் செய்யப்பட்ட அந்த தண்ணீர் நீங்க மகாலட்சுமி அஷ்டகம் சொல்ல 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 அந்த தண்ணீரில் உருவேற்றி இருக்கும். நீங்க ஆறு விளக்கேத்தி அந்த ஆறு விளக்குல மல்லிகைப்பூ கொண்டு மகாலட்சுமி அஷ்டகம் சொல்லியிருப்பீங்க, அதையும் சொல்லியிருப்பீங்க. இந்த பக்கம் ஏகம் தனம் சர்வம் சித்திக்கும்னு சொல்லியிருப்பீங்க. இதெல்லாம் சொல்லப்பட்ட அந்த மந்திர தண்ணீரை வீட்டுல எல்லா மூலையிலையும் தெளிச்சு விடுங்க. ஏன் வீட்டுல தெளிச்சு விடணும் அப்படின்னா, வீடு தாங்க நம்ம மூச்சு காற்றை வந்து உள்வாங்கி திரும்ப நமக்கே கொடுக்குது. சில பேருக்கு இருக்கும், வீட்டுக்கு வந்தாலே கடுப்பா இருக்கு, வெளில இருந்தா நம்மதான் இருக்கு. ஏன்? ஏன்னா நம்மளுடைய தாட் ப்ராசஸ் தான் அதுக்கெல்லாம் காரணம். நம்ம வீட்டுல உட்காந்து என்ன திங்க் பண்றோமோ அந்த நாலு செவத்துக்குள்ள திரும்ப திரும்ப அதே காத்தை தான் நம்ம சுவாசிச்சுட்டே இருக்கோம். அப்போ முதல்ல வீடு தூய்மைப்படுத்தப்பட்டு வீடு கிளென்சிங் ஆனாதான் மகாலட்சுமி உங்களுக்குள்ள வருவா. அதனால முதல்ல என்ன பண்றீங்கன்னா, இந்த தண்ணீரை வீட்டுல இருக்க எல்லா மூலையிலையும் மாவிளை கொண்டு தெளித்து விட்டு பாருங்கள்.
எண்ணி இருபத்தோரு நாளுக்குள்ள காசு வராட்டி என்கிட்ட கேளுங்க. அந்த அளவுக்கு மிக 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 வலிமை வாய்ந்த தாந்திரிக பரிகாரம். கரெக்டா முறையா பண்ணீங்க அப்படின்னா மகாலட்சுமி பயங்கரமா பிரீத்தவா. உங்க வீட்டுல எல்லா இடத்துலயும் இந்த தெளிக்கப்பட்ட இந்த புனித தண்ணீர், இதுக்கெல்லாம் வெறும் ஐயர்லாம் கூட்டு வரணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம தாங்க, யாரு வேணா நம்ம வாழ்க்கையை மாத்துறதுக்கு நம்ம போதும். எனக்கு நான் போதுன்ற தைரியம் யார்கிட்ட இருக்கோ அவங்க தான் ஜெயிக்க முடியும் இல்லையா? இந்த ஒரு தைரியம் போதும் உங்களுக்கு. என்கிட்ட மகாலட்சுமி இருக்கா, என்கிட்ட மகாலட்சுமி வசியம் பண்றதுக்கு சொம்பு இருக்கு, அது போதும், நானே வந்து என் பணத்தை ஈர்த்து கொள்ள முடியும் என்று நீங்கள் முயற்சி செய்தால்தான் ஐயோ அந்த பிள்ளை கஷ்டப்படுதுன்னு வேற யாராவது ஐயர் அமுச்சு விடுவாங்க. அதனால முதல்ல நம்ம இறங்குவோம். இறங்கி இதெல்லாம் பண்ணிட்டாலே ஓரளவுக்கு அன்னைக்கு நைட்டு நெத்தியில மஞ்சள் வச்சுட்டு படுத்து தூங்கி படுங்க, சூப்பரா தூங்குவீங்க. இதுதான் தாற்பயமே. இதை பண்ணிட்டு அன்னைக்கு நைட்டு நெத்தியில மஞ்சள் பொடி இருக்குல்ல, அது சாமி ரூம்ல இருக்கிறதா இருந்தாலும் சரி, சமையல் ரூம்ல இருக்கிற மஞ்சள் பொடி எடுத்து நெத்தியில வச்சுட்டு அன்னைக்கு தூங்கி பாருங்க. தூக்கம் அப்படிப்பட்ட தூக்கம், அப்படிப்பட்ட நிறைவு, அப்படிப்பட்ட ஒரு தைரியமும் ஒரு தன்னம்பிக்கையும் உங்களுக்கு அந்த நாளில் பிறக்கும். ஓகே, இப்ப இந்த பவுல்ல வச்சிருக்கோம்ல இந்த உப்பு, ஏலக்காய் போட்டு வெள்ளிக்காயின் போட்டு பவுல்ல வச்சிருக்கோம்ல, இந்த உப்பு அப்படியே இருக்கட்டும். இந்த ஒரு மாத காலம் அங்க இருக்கிறது உத்தமம், அப்படியே இருக்கட்டும். டெய்லி அதுக்கு வந்து அது மகாலட்சுமியா நீங்க அமர வச்சிருக்கீங்க. டெய்லி எந்த இடத்தில் நாம் ஆவாகனம் செய்கிறோமோ அந்த இடத்தில் அம்பிகை வந்து அமர்ந்து கொள்வார். இதுதான் சூட்சமம். நீங்க வந்து நம்ம ஒரு கலையில கல்ல இருப்பாளா கல்லையும் இருப்பா, உப்புல இருப்பாளா உப்புலையும் இருப்பா, எல்லாத்துலயும் இருப்பா. அதனால நீங்க அதை அம்பிகையை எந்த அளவுக்கு பாவிக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்க வீட்டுல வந்து மகாலட்சுமி உட்காந்துருக்கா. நீங்க அவளை எப்படி கொண்டாடுறீங்களோ அதை பொறுத்து விஷயம் நடக்கும். ஓகே, இந்த தட்டுல வந்து மிச்சம் இருக்கக்கூடிய இதை போட்டு உங்க கடனை இதுல எழுதிருக்கீங்கல்ல, அதை எழுதுனதை அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை வரும். கரெக்டா செவ்வாய்க்கிழமை மதியானம் பன்னெண்டரைல இருந்து ஒன்றரைக்குள்ள குளிகை நேரம். அந்த நேரத்துல இந்த உப்பை எடுத்து நல்லா ஏதாவது ஒரு இடத்துல கரைச்சி விட்டு தூக்கி போட்டுரு. அது நீங்க சிங்க்ல கரைப்பீங்களோ இல்ல ஒரு கப்பில் போட்டு கரைச்சி தூக்கி கொட்டுவீங்களோ என்னவோ பண்ணிருங்க. இதை உங்க தலையை சுத்தி தூக்கி கொட்டிடுங்க. உங்களுடைய கடன் டக்கு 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 டக்குன்னு கண்ணுக்கு தெரியாம அடையறதுக்கான வாய்ப்பு. ஏன்னா கடன் வாங்கி அதை அடைக்கணும்னு வச்சிருக்கோம், ஆனா அதுக்கு ஏதாவது ஒரு செலவு வந்துருது அப்படின்ற மாதிரி வரும். அப்ப இந்த தேவையற்ற வீண் செலவுகளையும் தேவையில்லாத வாங்கக்கூடிய கடன்களையும் இந்த இடம் உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். அப்ப இந்த தடவை இந்த கார்த்திகை மாதம் சோமவார விரதத்தின் அப்போ நீங்க இந்த மூன்று விதமான எளிய தாந்திரிக பரிகாரத்தை செய்தீர்களே ஆனால் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய எல்லா விதமான சகல செல்வங்களும் மகாலட்சுமி அருள் முன்னால் உங்களுக்கு கண்டிப்பாக வந்தே தீரும். முயற்சி பண்ணி பாருங்க. செல்வத்தோடு பணத்தோடு பெயரோடு புகழோடு நிம்மதியாக இருக்க எல்லாம் வல்ல என் மீனாட்சியும் அருள் புரியட்டும்.